மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
ஒரு மனுஷன் எதையாவது பண்ணி முன்னுக்கு வரலாம்னு பார்த்தா கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணி வெடி வைக்கிறாங்களே.
வணக்கம். ஓடிடியில் இப்போ சமீபத்தில் ரிலீஸ் ஆன தேவயானம் அப்படிங்கிற ஒரு படத்தை பற்றி நம்ம பார்ப்போம்.
என்ன 18 பட்டி வந்தாச்சாப்பா? அப்புறம் பரமசம் வரல, ராமசாமி வரல, 5 பேர் விட்டு போச்சு, 4 பேர் விட்டு போச்சுங்கிற பேச்சே இருக்கப்படாது.
இந்த படத்தை வந்து பார்க்குறதுக்கு முன்னாடி நான் ஃபஸ்ட்டே சொல்லிடுறேன், இந்த படத்தெல்லாம் பார்க்குறதுக்கு நீங்கள் கம்முன்னு வேறு வேலை இருந்தால் போய் பார்க்கலாம். அந்த மாதிரி ஒரு படம் தான் அது. ரொம்ப ஒஸ்ட்டு. இந்த வருஷம் 2024ஓட ஒஸ்ட்டான ஒரு ஓடிடி ரிலீஸ்னால் இந்த படத்தான் சொல்லலாம். அந்தளவுக்கு ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்குது. இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த மாதிரி படத்தெல்லாம் எடுக்கிறதுக்கு, அதாவது நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு அக்ரகாரத்தில் சுற்றி நடக்கிற விஷயங்கள் எடுத்துருக்குறாங்க. ஸ்லோனாலும் ஸ்லோ, டெத் ஸ்லோ. இந்த படத்தை வந்து ஒரு அரை மணி நேரம் கூட நம்மளால் உட்காந்து பார்க்க முடியாத அளவுக்கு ஸ்லோ. அந்த மாதிரி, அதாவது என்ன சொல்கிறேன், பேசிக்கிட்டே இருக்காங்க. பேசிக்கிட்டு இருந்தாலும் பரவாயில்ல, அது என்ன சீனு சம்மந்தமே இல்லாமல் பேசுகிறாங்க, சம்மந்தமே இல்லாமல் வர்றது போகிறது, அவங்களுக்குள்ளேயே அந்த அக்ரகார பாஷை பேசிட்டு அவத்தாலேயே சுற்றிக்கிட்டு இருக்கிறாங்க படத்தில். இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த ஒரு சங்கீதத்தில் முக்கியமான வித்வான், அவருக்கு அவார்டு கிடைக்குது, அவர் வழி மாறி போகிறாரு, அவர் மனைவி ஃபீல் பண்ணி இது பண்ணுறாங்க. அதாவது இந்த படத்தில் என்னென்னா, ஒரு ஒரு எல்லாமே நெகட்டிவாகவே இருக்குது படத்தில். ஒரு சாங்ஸ் ஆகட்டும், ஒரு எமோஷனல் சீன்ஸ் ஆகட்டும், எல்லாமே நெகட்டிவாகவே இருக்குது. ஒருவேளை நம்ம மலையாளத்தில் அந்த படத்தை பார்த்துருந்தோம்னா நம்மளுக்கு பிடிச்சிருக்குமோ என்னமோ. ஆனால் தமிழில் டப் பண்ணி வந்ததுனால இந்த படத்தை வந்து ஒஸ்ட்டு மூவின்னு தான் நான் சொல்லுவேன். அதனால தேவயானம் படம் வந்து என்னென்னா, நான் எதிர்பார்த்த எக்ஸ்பெக்டேஷன் வேறு வேறன்னா எப்படி ஒரு தேவயானம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட் எடுத்தோடனே ஒரு யமதர்மன் மாதிரியெல்லாம் ஒரு சீனை காமிச்சாங்க. திடீர்னு கனவாக போச்சு. அந்த மாதிரி ஒரு ஒரு நல்ல படமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்த்தா, அப்புறம் கடைசி வரಲು போட்டு அப்படியே ஜவ்வா இழுத்து ஜவு மிட்டாய் மாதிரி பண்ணி வச்சுட்டாங்க படத்தை. கிளைமேக்ஸ் எல்லாம் கண்டிப்பாக நீங்கள் என்ன சொல்கிறது, பார்க்கவே முடியாது, அந்த மாதிரி இருக்கும். அதாவது ஒருத்தரோட லைஃப் ஸ்டைல் எடுத்திருப்பாங்களான்னு தெரியுது மலையாளத்தில். என்ன தான் லைஃப் ஸ்டைல் எடுத்தாலும் இந்த அளவுக்கு ஸ்லோவாகவே எடுப்பீங்க. நாம் ஆல்ரெடி ரிவ்யூ பண்ணுறதே ஸ்லோவாக தான் பண்ணிகிட்ருக்குறோம். நீங்கள் படத்தை இவ்வளோ ஸ்லோவாக எடுத்தீங்கன்னா இன்னும் ஸ்லோவாக தான் நான் ரிவ்யூ பண்ணுவேன். இந்த மாதிரி படமெல்லாம் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்லேயே ஒரு கேசட் வாங்கி நீங்கள் பொழுது வரையும் போட்டு பார்த்துக்கோங்க, ஒரு 10-20 டைமு. இங்கே பப்ளிக்கில் ரிவ்யூ பண்ணிங்கன்னா எங்களுக்கு டைம் வேஸ்ட் ஆகுதுல்ல, அதுக்கு சொல்கிறேன் நான். இந்த படம் ஒஸ்ட்டான மூவி. நீங்கள் பார்க்குறதுனா பாருங்கள், உங்களுக்கு ஒரு டைம் கிடைச்சாலும் பார்க்காதீங்க. ஏன்னா இது ரொம்ப ஒஸ்ட்டான மூவி தான். Thank you.